இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
தண்மதியே தாரகையே.
வெளிச்சம் ஏழு. இரவென்றும் பாராமல் கிளம்பி வந்த கல்லூரி முதல்வர் கீர்த்திவாசன், நீங்க காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் நியூ ஜாயினி தானே என்று சந்தேகமாக நட்சத்ராவை பார்த்து கேட்க ஒரு பெருமூச்சுடன், ஆமா சார், பூர்ணச்சந்திரன் என்னோட கணவர் தான். காலேஜ்ல குடும்ப உறவு தெரியறத அவர் விரும்பல, அதனால நாங்க சொல்லல என்று சொல்ல, அவருக்கு கல்யாணம் ஆனது தெரியும், ஆனா எங்களை வீட்டுக்கு அவர் அழைச்சதில்ல, அதே போல காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு உங்களையும் அழைச்சிட்டு வந்ததில்ல, அதாம்மா குழம்பி போயிட்டேன் என்று சொல்லிவிட்டு, என்னாச்சுமா திடீர்னு எப்படி இப்படி நடந்தது என்று கவலையாக வினவினார். எனக்கு ஒன்னும் புரியல சார். காலேஜ்ல கலாட்டா நடக்கும்போதே இவரை தேடினேன், அங்க இல்ல. எட்டு மணிக்கு போன் மட்டும் வந்தது ஹாஸ்பிட்டல்ல இருந்து. இன்னும் என்ன ஏதுன்னு புரியல சார். இன்ஸ்பெக்டர் வந்து இவர் தான் குடிச்சிட்டு வண்டி ஓட்டினதா சொல்றாரு, அதுக்கு வாய்ப்பே இல்ல சார் என்று அவள் சொல்ல, உண்மைதாமா, சந்திரன் ரொம்ப ஸ்ட்ராங் மேன், கண்டிப்பா ஆல்கஹால் கன்சியூம் பண்ண வாய்ப்பே இல்லை. நான் கரஸ்பாண்டன்ட் கிட்ட பேசி என்ன கேஸு எப்படி நடந்துச்சுன்னு விசாரிக்க சொல்றேன். காலேஜ் சைட்ல எவ்வளவு உதவி பண்ண முடியுமோ பண்றேமா என்று ஆறுதலாக கூறிவிட்டு கண்ணாடி வழியாக சந்திரனை கண்டவர், என்னம்மா இப்படி அடிபட்டிருக்கு என்று வருத்தம் கொள்ள, அதற்குள், மேடம் உங்க மாமனார் கண்ணு முழிச்சிட்டாரு, உங்களை தான் தேடுறாரு. நார்மலா நாங்க யாரையும் பார்க்க அலோ பண்ண மாட்டோம், ஆனா அவர் ரொம்ப பதட்டமாக கூடாதுன்னு தான் உங்களை அலோ பண்றோம். அவருக்கு தைரியம் கொடுக்கறது போல பேசுங்க, அழாதீங்க என்று சொல்ல பிரின்சிபல் அவளை கேள்வியாக நோக்கினார். அவளும் நடந்ததை சுருங்க சொன்னவள் மாமனாரை பார்க்க ஐசியூ நோக்கி நடந்தாள். முகத்தில் இருந்த ஆக்சிஜன் மாஸ்கை கழற்றியவர், மா சந்திரன் எங்கம்மா என்றார் மிகவும் சோர்வுடன். மாமா நீங்க அமைதியா இருங்க, உங்க பையனுக்கு ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் காயம், மருந்து கொடுத்திருக்காங்க, அவரும் தூங்குறாரு, நீங்களும் அப்படியே ரெஸ்ட் எடுங்க என்றாள் அவரை சமாதானம் செய்யும் நோக்கோடு. ஆனால் அவரோ, மா உண்மையை சொல்லுடா என்றார். நீங்க உணர்ச்சி வசப்படாம இருங்க மாமா, ஒன்னும் இல்ல, நான் இருக்கேன்ல, என் மேல நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு என்று சிறு கண்டிப்புடன் அவள் சொன்னதும் அமைதியாக கண்மூடிக்கொண்டார் கோபாலன். வெளியே வந்தவள் செவிலியருக்கு நன்றி சொல்லிவிட்டு மீண்டும் பிரின்சிபாலிடம் சென்றாள்.
இங்க பாருங்க நட்சத்ரா, நீங்க கவலைப்படாம இருங்க என்று சொன்னவர், நாளைக்கு காலேஜுக்கு முடிஞ்சா வாங்க, ஸ்டாஃப் வெல்ஃபேர் ஃபண்ட்ல இருந்து உங்களுக்கு பணம் எடுத்து தரேன் என்றார். ரொம்ப நன்றி சார். காலேஜ் நிலைமை எப்படி இருக்கு என்றார். ம் இருக்குமா, எனக்கு நிறைய அழுத்தம். அதெல்லாம் அந்தந்த பதவியில இருந்தாதான் தெரியும். எல்லாரும் நான் ஏதோ ஜாலியா ஏசில உட்காந்துக்கிட்டு அப்பப்ப ரவுண்ட்ஸ் போய் சம்பளம் மட்டும் சொலையா வாங்குறதா நினைக்கிறாங்க. ஆனா உண்மையில எந்த நேரம் என்ன நடக்குமோ, நிர்வாகத்துக்கு என்ன பதில் சொல்றது, பேரண்ட்ஸ் வந்தா என்ன சொல்றது, நம்ம ப்ரொஃபசர் லெக்சரர் எல்லாரையும் எப்படி நல்லபடியா மெயின்டைன் பண்றதுன்னு என் தலை வேதனை எனக்கு தான் தெரியும் என்று அந்த வேலையின் கஷ்டங்களை அவளோடு பகிர்ந்து கொண்டார். பின், நீங்களே இவ்வளவு கஷ்டத்துல இருக்கீங்க, நான் வேற ஏதேதோ பேசுறேன் என்று அவரே சொல்ல, அப்படி இல்லை சார், நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் மாதிரி நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச ஒருத்தரோட வாழ்க்கை முறையும் வேலை முறையும் ஒரு மாதிரி படுது. ஆனா அவங்க பக்கத்தை பார்க்கும்போது நாம எவ்வளவோ தேவலாம் போல தோணுது சார் என்றாள் மனப்பூர்வமாக. எனக்காக நேரம் காலம் பார்க்காம வந்து ஆறுதல் சொல்றதே பெருசு சார் என்றாள் நெகிழ்வுடன். இதுல என்னமா இருக்கு, வேறு உதவி தேவைப்பட்டா சங்கடப்படாம கேளுங்க என்றதும், இப்போதைக்கு காலேஜ்ல இருந்து யாரும் அவரை பார்க்க வராம இருந்தா போதும் சார் என்றாள். சரிம்மா, நாளைக்கு எப்படியும் மீட்டிங் இருக்கும், அதுல சொல்லிடுறேன், அப்போ நான் கிளம்பவா என்று எழுந்து இரண்டு எட்டுக்கள் சென்றவர் ஏதோ தோன்ற அருகில் வந்து, நீ ஏதாவது சாப்பிட்டியாமா என்றார். ஒரு நிமிடம் அந்த அக்கறையில் கரைந்தவள் தன்னை சமன்படுத்திக் கொண்டு, சாப்பிட்டேன் சார் என்று பொய்யுரைத்து அவரை அனுப்பி வைத்தாள். ஆனால் கையில் சூடான தேநீருடன் திரும்பி வந்தவர், இந்தாமா இத குடி, இந்த நிலைமையில ஒன்னும் சாப்பிட தோணாதான், நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா இது இன்னையோட முடிகிற பிரச்சனை இல்ல, நீ எதிர்காலத்துல இன்னும் வேகமா ஓடி ஆகணும், அந்த கட்டாயத்துல நீ இருக்க, அதனால உன் உடல்நிலையிலையும் கொஞ்சம் கவனம் வைமா என்று ஆதூரத்துடன் சொன்னார். கண்களில் நீர் கசிய அதை பெற்றுக் கொண்டவள் நன்றி கூறி தான் கவனமாக இருப்பதாக வாக்குறுதி அளித்து அவரை அனுப்பி வைத்தாள். அடுத்து வந்த இரண்டு நாட்கள் நட்சத்ராவுக்கு யுகம் யுகமாக வாழ்வது போல வழியை மட்டுமே வாரி அளிக்க காத்திருந்தது. சந்திரனிடம் ஒரு அசைவும் இல்லை. கோபாலன் கொஞ்சம் தேறி இருந்தார். ஆனாலும் மருந்தின் ஆளுகையின் கீழ் ஆழ்ந்து உறங்கியபடியே இருந்தார். விபத்துக்கு அடுத்த நாள் கல்லூரிக்கு முதல்வர் அழைத்தால் சென்றவள் அப்படியே தன் விடுப்பு கடிதத்தை கொடுத்துவிட்டு வெளியே வர எத்தனிக்க எலெக்ஷனில் வெற்றி பெற்ற அஜய் தன் சகாக்களுடன் அந்த பகுதியில் நுழைந்தான்.
வெறும் படோடோவும் மட்டுமே இருந்த அவன் முகத்தை பார்க்கவே அவள் விரும்பவில்லை. ஆனால் விதி யாரை விட்டது? அன்றைய பேராசிரியர் மற்றும் விரிவுரையாளர் கூட்டத்திற்கு அவளையும் சக தோழி இழுத்து போக அங்கே அஜயின் வெற்றி பற்றியும் அதற்கு மாணவர்கள் என்னென்ன செய்யலாம் கூடாது என்ற வரையறை பற்றி அவர்கள் விவாதித்தனர். இடையில் எழுந்து போக முடியாத அளவுக்கு பேச்சு சென்று கொண்டிருக்க நக்ஷத்ரா வெளியே கிளம்பும் நேரத்திற்காக காத்திருந்தாள். அப்போது ஒருவர் எழுந்து, சார், எனக்கு என்னமோ அந்த பையன் சரியா இருப்பான்னு தோணல சார். எனக்கு தெரிஞ்ச அவனுக்கு அவ்வளவு ஓட்டெல்லாம் விழுந்தே இருக்காது. ராகேஷ் கேன்வாஸ் பண்ணின மெத்தடும் அவன் பழகுற விதமும் தான் பலருக்கு பிடிச்சது. என்னை விட அது பூர்ணச்சந்திரனுக்கு தான் நல்லா தெரியும் என்று சொல்ல, முதல்வர் அங்கிருந்த நட்சத்திராவை ஒரு பார்வை பார்த்துவிட்டு, உங்களுக்கெல்லாம் ஒரு சேட் நியூஸ், பூர்ணச்சந்திரனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு என்று அவர் சொல்ல ஆங்காங்கே முணுமுணுப்பு முளைத்தது. அதற்குள் பியூன் வந்து நட்சத்திராவிற்கு அழைப்பு வந்திருப்பதாக சொல்ல அவள் முதல்வரிடம் கண்களால் விடைபெற்று வெளியேறினாள். சார், அவரை பார்க்க போகணும் சார், எந்த ஹாஸ்பிட்டல் என்று பலரும் கேட்க, உங்களுக்கே தெரியும் அவர் ரொம்ப ரிசர்வ் டைப். அதே போல ஃபேமிலியை இன்னைக்கு வரைக்கும் நம்ம கண்ணில் காட்டாத மனுஷன். எனக்கு விஷயம் தெரிஞ்சு விசாரிச்சப்போ அவங்க மிஸ்ஸஸ் யாரும் இப்போதைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வர வேண்டான்னு கேட்டுக்கிட்டாங்க. சீக்கிரமாவே அவரே குணமாகி வர நம்ம பிரார்த்தனை மட்டும் பண்ணுவோம் என்று சொல்லி அன்றைய கூட்டத்தை முடித்தார். வெளியே வந்த பேராசிரியர்கள் பலரும் சந்திரனின் மொபைல் எண்ணுக்கு போன் செய்ய அது ஸ்விட்ச் ஆஃப் என்று பதில் அளித்தது. அவரை புரிஞ்சுக்கவே முடியல. எல்லாரோடையும் நல்லாதான் பழகினாரு, ஆனா வீட்டு விஷயங்களை பேச மாட்டாரு. வீட்டுக்கு கூப்பிட மாட்டீங்களா சார்னு சந்திரன் கேட்டா கூட சிரிப்போட நகர்ந்து போயிடுவாரு. அப்படி பொத்தி பொத்தி குடும்பத்தை பாத்துக்க என்ன இருக்கு என்று சிலர் பேசிக்கொள்ள நக்ஷத்ரா வேக நடையோடு கல்லூரி வாயிலை அடைந்தார். தன் இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு மருத்துவமனைக்கு செல்லும் வழி முழுவதும் அவள் மனம் தவித்தபடியே இருந்தது. திடீரென்று அவள் எண்ணுக்கு மருத்துவமனையில் இருந்து அழைத்திருக்க அவளோ மீட்டிங் சென்றதால் கைபேசியை சைலண்ட் மோடில் வைத்துவிட அடுத்த அழைப்பு எண்ணாக அவள் கொடுத்தது கல்லூரி எண் என்பதால் அவளை கேட்டு போன் செய்துவிட மீட்டிங்கின் இடையே எழுந்து வெளியே வந்து பேசியவளிடம் மிகவும் அவசரம், உடனே வரவும் என்ற தகவல் மட்டுமே தெரிவிக்கப்பட்டது. அவளுக்கு உள்ளே குளிர் பரவ ஆரம்பித்தது. அவளின் கணவன் அவளுக்கு உயிரினும் மேலானவன். அவனுக்கு யாதொரு ஆபத்தென்றாலும் அதை தாங்கும் திறன் நிச்சயமாக நட்சத்திராவிடம் இல்லை. நினைவுகள் எங்கெங்கோ செல்ல சடதியில் மருத்துவமனையை அடைந்து விட்டவள் நேராக மருத்துவரின் அறைக்கு ஓடினாள்.
அவளை கண்ட மருத்துவர் கண்களில் வழிந்த பரிதாபத்தை கண்டு உள்ளே நடுக்கம் பரவியது. சார், என்னாச்சு சொல்லுங்க என்று பதட்டத்தை மறைத்து அவள் கேட்க, பார்வையால் அவளை மெச்சிக் கொண்டவர், உங்க கணவருக்கு நினைவு திரும்பிடுச்சுமா என்றார். அவள் முகத்தில் ஆனந்தமும் கண்களில் கண்ணீருமாக சார் என்றாள். அதில் காற்றே அதிகம் வந்தது. ஆனால் மருத்துவரோ முகத்தை கடினமாக வைத்துக் கொண்டு, நான் அன்னைக்கே சொன்னல்லம்மா அவரோட ஸ்பைனல் கார்ட்ல அடிபட்டிருக்கு அப்படின்னு, அதை ஸ்கேன் பண்ண ரிப்போர்ட் வந்தாச்சு. அவரோட தண்டுவடம் பெரிய அளவுல பாதிப்படைஞ்சிருக்கு. இனி அவரால எழுந்து நடக்க முடியுமான்னு கேட்டா அது சந்தேகம்தான் என்று அவர் சொல்ல, மிகப்பெரிய இடியை தலையில் வாங்கிய அவளோ அதை ஜீரணிக்க தேவையான கால அவகாசத்துக்குள் சிக்கிக் கொண்டிருந்தாள். அவளை பரிதாபமாக பார்த்தார் அந்த மருத்துவர். அவருக்கு நன்றாக தெரியும் சந்திரன் எழுவதென்பது அவ்வளவு எளிதல்ல என்று. அதை போல கோபாலனையும் இனி கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் அவரது உடல்நிலை இருக்க, வீட்டை நடத்த தேவையான பொருளாதார பிரச்சனை, இருவரின் மருத்துவ செலவு போக குடும்ப உறுப்பினர்கள் அவருக்கே சற்று மலைப்பாகத்தான் இருந்தது. ஆனால் நேற்று இரவு முதல் மிகுந்த கவனமும் நிதானமுமாக நடந்து கொண்ட அவள் மேல் நல்ல மரியாதையும் இதையும் இந்த பெண் கடப்பாள் என்ற எண்ணமும் இருந்தது. வாழ்க்கை பல வினோதங்களை ஒளித்து வைத்து நம்மிடம் ஆட்டம் காட்டும். சில நேரங்களில் நமக்கே தெரியாத நம் பலத்தை அதுவே வெளிக்கொணரும். நட்சத்திராவிற்கான தருணமாக காலம் இதை முடிவு செய்திருந்தால் அதை மாற்ற நம்மால் இயலுமா?
உங்களுக்கு கதைகள் கேட்க பிடிச்சிருக்கா? மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க.